எல்லா வண்டியுமே நிறுத்தி பார்த்து யாருமே நிறுத்தல யாரும் கை காட்டி பாத்துட்டு இருக்க அப்புறம் ஒரு ஒரு லேடி வந்து ஸ்கூட்டி ஓட்டிட்டு இருந்தாங்க லேடிக்கு பின்னாடி ஒரு வயசானவங்க ரெண்டு பேரும் கொஞ்சவங்க ஏமா கை காட்டுறது இந்த மாதிரி அந்த வண்டியில ஒரு பொண்ணு கழுத்து நிறுத்திட்டு இருக்காங்க அடிக்கிறாங்க போட்ட அப்படின்னு சொல்ல அதுக்குள்ள அவங்க நிறுத்தின உடனே யமா என்ன சார் அந்த பாட்டி இறங்கி போய் அமேசான் கை காட்டினாங்க யாருமே நிறுத்தவே இல்ல அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க உங்க வீடு எங்கமா இருக்கு அப்படின்னாங்க எங்க வீடு பக்கத்துல ப்ளூபெரி நான் போய்க்குவேன் அப்படின்னா சரிங்கன்னா நான் அதோட வந்துட்டேன் அதுக்கப்புறம் என்ன எனக்கு தெரியல ஒண்ணு நீ பாக்கும்போது காருக்குள்ள உட்காந்துருக்காங்க டிரைவர் சீட்ல ஒரு ஆளு பக்கத்து சீட்ல ஒரு லேடி இன்னொரு ஆளு பின்னால சீட்ல உட்காந்துருந்தானா பின்னாடி வந்து கதவு திறந்து உட்காந்துருந்தாங்க எனக்கு தெரியல நான் கத்துல வண்டி எடுத்து வேக வாங்க போகும்போது பின்னாடி கதவு பார்த்தனால நான் பார்த்தா அப்ப மூணாவது ஆளு இருந்தாரு வண்டியில மூணாவது ஆளு பின்னால ஒரு ஆள் இருந்திருக்கு இருந்திருக்காங்க இப்ப ஆனா நீங்க பாக்கும்போது காருக்குள்ள தான் உட்காந்துருக்காங்க இப்போ அங்க யாராவது ஒரு லேடியை பிடிச்சி வண்டியில ஏத்துன மாதிரியோ இல்ல வண்டிக்குள்ள அது மாதிரி யாரும் இல்லங்க இல்லை நீ மாதிரி சொல்லவும் இல்லங்க இல்ல இல்ல அது தப்பா சொல்லிருப்பாங்க நான் எதுக்காக தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றதுக்காக கேக்குறேன் வேற ஒண்ணும் இல்ல